பூவாசம் கொண்டவளே, தலையில் முல்லை பூ முடிந்து நின்றவளே, பௌர்ணமி வெளிச்சத்தை உன் விழியில் வைத்தவளே, உன் வசீகர பார்வையால் என்னுயிரை பறித்தவளே, என்னுயிரை உன்னுள் வைத்து ஊசி நூலில் தைத்தவளே. என்னை நீ திருடிவிட்டு என்னெதிரே நின்றவளே, நீ திருடி என்று தெரிந்த பின்பும் உன்னை வருடிச் செல்லும் காற்றும் நானே. உன் அன்பை எதிர்பார்த்து ஆயுளுக்கும் காத்திருப்பேன். என் உச்சக்கட்ட ஆசையெல்லாம் என்னவளே நீ தாண்டி. மனசுக்கும் புத்திக்கும் போராட்டம் நடக்கிறது. உன் நினைவு இரண்டிற்கும் கொடுங்கோல் ஆட்சியாய் இருக்கிறது. பெண்ணே, நீ வந்து சேர்ந்தால்தான் சமாதானம் கிடைக்குமடி, இல்லை என்றால் இரண்டிற்கும் போர் யுத்தம் தொடருமடி. உன் நட்சத்திர பல்வரிசை பார்த்தால் என் கண்கள் கூசுதடி. நவரத்தினம் பதித்த உன்னழகோ என் இதயத்தை விலக்கி வாங்குதடி. பொன்னைப் போல் ஜொலித்து பெண்ணாக என் முன்னே நிற்பவளே, என் இரு கண்கள் போதாது உன்னை பார்த்து ரசிக்க, உன் நினைவுகள் என் இதயத்தில் வைத்து ருசிக்க. பூவாசம் கொண்டவளே, தலையில் முல்லை பூ முடிந்து நின்றவளே, பௌர்ணமி வெளிச்சத்தை உன் விழியில் வைத்தவளே. உன் வசீகர பார்வையால் என்னுயிரை பறித்தவளே, என்னுயிரை பறித்துவிட்டு உனக்குள்ளே என்னை வைத்து ஊசி நூலில் தைத்தவளே.